இயேசு அவனை பார்க்கிறார். அல்லேலூயா. அவர் உதவி செய்ய விரும்புகிறார். இவனுக்கு யாரும் உதவி செய்ய ஆள் இல்லை, நான் அவனுக்கு உதவி செய்யட்டும். ஆமென். Let me help him. நான் அவனுக்கு உதவி செய்யட்டும்.
அல்லேலூயா.
இந்த உலகம் அவனை தள்ளுது, யாரும் அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அல்லேலூயா.
அனாதையா கிடக்கிறான், வியாதியா இருக்கிறான். இயேசுடைய உள்ளம் அவனுக்காக உருகுகிறது. அல்லேலூயா. இயேசு அவனை கண்டார்னு இருக்கு. அவர் பார்வை மட்டும் நம்ம மேல பட்டுருச்சுன்னா, அல்லேலூயா, அவர் பார்வை நம்ம மேல பட்டுச்சுன்னா போதும். கர்த்தர் அவனை கண்டார், இயேசு அவனை கண்டார். இவன் வியாதிஸ்தன், 38 வருஷம் வியாதிஸ்தன். ஆண்டவர்கிட்ட சொல்ல தேவையில்லைங்க. நம்ம கஷ்டம்லாம் தேவ பிரசன்னத்தை நாம் ஜெபம் பண்றோம்னா அவருக்கு எல்லாமே தெரியும். ஆண்டவருக்கு தெரியாதா? 15 வருஷமா எனக்கு இந்த பிரச்சனை ஆண்டவரே, அவருக்கும் தெரியாதா? அவருக்கு உன் பிரச்சனை தெரியாதா? போராட்டம் எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு நம்ம ஒண்ணு அவர் நம்ம ஸ்டோரியை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென். அவருடைய பிரசன்னத்தில் இருந்தா போதும். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாங்க. தேவ சமூகத்துல வந்து அவருடைய பிரசன்னத்துல உட்கார்ந்தாவே போதும், உங்களுக்கு தேவைகளை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவருடைய பிரசன்னத்துல உட்கார்ந்தீங்களா போதும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்க மனசுக்கு அது ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி வேணா எல்லாம் ஒப்பிக்கலாம், ஆனா அவருக்கு தெரியும். அல்லேலூயா. எதுக்காக இங்க வந்திருக்கிற, எதுக்காக இன்னைக்கு ஜெபிக்க வந்திருக்கிற, அவருக்கு தெரியும். அவர் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர். நம்ம கஷ்டங்கள் அவருக்கு தெரியும், நம்ம வேதனைகள் அவருக்கு தெரியும். சில நேரம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, வேதனை இருந்துச்சுன்னா நான் ஜெபிக்க மாட்டேன். தேவ சமூகத்தில் அப்படியே உட்காந்துருவேன். உட்கார்ந்து ஒரு பாட்டு பாடுவேன், அல்லது அப்படியே ஒண்ணுமே சொல்லாம அப்படியே ஆண்டவர் இயேசுவை பார்த்து கொண்டே இருப்பேன். அவ்வளவுதான். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிரசன்னம் எங்களை நிரப்பும், பிரச்சனை சால்வ் ஆயிடும்.